ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோல நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, நான் சொன்னதை நீ பண்ண தயாரா இருக்கியா, உன்னோட பதில் என்ன அப்படின்னு கிம் கேட்குறான். இங்கே ஹீரோ ராணிக்கு ஒன்றுமே புரியல, என்ன இவன் என்ன சொல்ல வரான், இவன் என்ன சொன்னா நமக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு. ஏன்னா இன்னுமே ஒரு சில விஷயங்கள் இந்த ஹீரோ ராணிக்கு ஞாபகம் வந்திருக்காது. இவன் ரூட்லேயே போனாதான் நம்ம இவன் என்ன சொல்றாங்கிறத புரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக நீங்க சொன்னதை நான் பண்ணா எனக்கு என்ன பலன் அப்படின்னு ஹீரோ ராணி கேட்குறான். நீ என்ன சொன்னாலும் அதை நான் பண்ணித்தர ரெடியா இருக்கேன் அப்படின்னு கிம் சொல்றாரு. அப்படின்னா என் உயிருக்கும் என்னோட அரசரோட உயிருக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது, இதை உங்களால பண்ணித்தர முடியுமா அப்படின்னு ஹீரோ ராணி கேட்கும்போது சரி அப்படின்னு அங்கேருந்து கிம் கிளம்பி போயிடுறான். இப்போ ஹீரோ ராணி ஐயோ இவன் என்ன சொன்னா ஞாபகம் இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு அந்த ஏரி இருந்த இடத்துக்கு வந்து ஏரிக்கு முன்னாடி உட்காந்து, ஏமா நீ என்னம்மா பண்ணி வச்சிருக்க, உன்னோட மெமரிஸ் எல்லாத்தையும் எனக்கு பாதி பாதியா அங்கங்க பிட்டு பிட்டா கொடுத்துருக்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, தயவு செஞ்சு உன்னோட முழு மெமரிஸும் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏரிக்குள்ள ஹீரோ ராணி குதிக்கிறான். இத்தனை நாளா வராத அந்த உண்மையான ராணி இன்னைக்கு ஹீரோ ராணி முன்னாடி வந்து நின்றுட்டு உண்மையான ராணியை பார்த்த ஹீரோ ராணிக்கு அந்த மெமரிஸ் அப்படியே ஃபில் ஆக ஆரம்பிக்குது. அதாவது இந்த கிம் கல்யாணத்துக்கு முன்னாடியே ராணியை கூப்பிட்டு என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, இங்க பாரு, நீ நம்ம பரம்பரையை சேர்ந்த பொண்ணுங்கிறதுனால மட்டும்தான் உன்னை ராணியை செலக்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம கல்யாணத்துக்கு அப்புறமா அந்த அரசர் என்ன பண்றாரு, எங்க போறாரு, என்ன பிளான் பண்றாரு அப்படிங்கிறத நீ ஒரு ஸ்பையா இருந்து பார்த்து எங்களுக்கு சொல்லணும். அதுக்காக தான் நாங்க உன்னை மணப்பெண்ணா செலக்ட் பண்ணியிருக்கோம், உனக்கு புரியுதா அப்படின்னு கிம் கேட்குறான். இப்பதான் ஹீரோ ராணி சாரி அந்த உண்மையான ராணிக்கு புரியுது, நம்மளை ஒரு ஸ்பையா தான் இங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதுவும் இந்த கிம் பரம்பரையில இருந்த பொண்ணு அப்படிங்கிறதுனால தான் நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இந்த ராணி உண்மையாவே அரசரை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சிருப்பாரு தவிர இப்படி அரசருக்கு துரோகம் பண்ணணும்னு நினைச்சிருக்க மாட்டா. அதனால கிம்முக்கிட்டே நேருக்கு நேரா டைரக்டா நான் இந்த மாதிரி துரோகம் பண்ண முடியாது, எனக்கு இதுக்கு சம்மதம் கிடையாது, நான் என்னைக்குமே என்னோட புருஷனுக்கு துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு அந்த உண்மையான ராணி சொல்லியிருப்பா. இங்க பாரு, நீ நம்ம பரம்பரையை சேர்ந்த பொண்ணுங்கிறதுக்காகவும் நீ அங்கிருந்து ஸ்பையா வேலை பாப்பா அப்படிங்கிறதுக்காகவும் மட்டும்தான் நாங்கள் உன்னை செலக்ட் பண்ணோம். மற்றபடி நீ இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னா உன்னை தூக்கிட்டு இன்னொரு பொண்ணை செலக்ட் பண்ண எனக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. அது மட்டும் இல்லாம உன் அரசரை கொல்றதுக்கும் எனக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. நீ ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணா இருந்து வாரிசை பெத்து போட முடியுமே தவிர வேற ஒன்றும் உங்களால கிழிக்க முடியாது அப்படின்னு கிம் சொல்றான். இந்த ஞாபகம் எல்லாமே ஹீரோ ராணிக்கு வந்ததும் அந்த ஏரியை விட்டு வெளியே வந்து உட்கார்றான். என்னடா சொன்னீங்க, ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணால ஒன்றும் பண்ண முடியாதா, ஒரு பொண்ணுனா உங்களுக்குலாம் அவ்வளோ இலக்காரமா போயிடுச்சா, இனி நான் இந்த களத்துல குதிக்கிறேன்டா, உங்க நிலைமைய பாருங்கன்னு யோசிச்சுட்டு அங்கிருந்து வீராப்பா நடந்து போயிட்டு இருக்கான் ஹீரோ ராணி. இதே நேரத்துல பெரிய ராணி கிம்மை கூப்பிடுறாங்க. இந்த அரசர் படுத்த படுக்கை ஆயிட்டான், இனிமே நாளையில இருந்து அரசவையில எல்லா முடிவுகளும் நம்ம தான் எடுக்கணும், நாளைக்கு அரசவை கூடும்போது இதை பத்தி நம்ம எல்லா அமைச்சர்கள்ட்டையும் பேசிடலாம் அப்படின்னு பெரிய ராணி சொல்றான். காலையிலேயே அரசவை கூடினதுமே அவங்க முன்னாடி போய் இனிமே அரசருக்கு பதிலாக எல்லா முடிவுகளையும் நாங்க தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க கெத்த அரசர் உள்ள நடந்து வர்றாரு. இதை பாக்குற எல்லாருமே அரசர் எப்படி இவ்வளவு சீக்கிரமா எந்திரிச்சு வந்தாரு அப்படின்னு அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்காங்க.
உள்ள வந்த அரசர் டபுள் எனர்ஜியா இருப்பார் போல. அவரோட அரியணையில ஏறி உட்கார்ந்துட்டு, என்னை இப்படி வெடிகுண்டு வச்சு என்னை சாகடிக்க ட்ரை பண்ணது வேற யாரும் கிடையாது, இந்த கிம்மு தான். ஏன்னா இவர் தான் போர் படை தலைவர், அந்த இடத்துல இருந்தா வெடி மருந்து வந்திருக்கு, அதனால இவர் பதவி விலகணும், இல்லைன்னா இவரை நான் பதவியில இருந்து நான் தூக்கிடுவேன் அப்படின்னு அரசர் சொல்றாரு. அரசர் இதோட நிறுத்தாம பெரிய ராணி பக்கம் திரும்பி, நீங்க ஒரு ராஜமாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதவியில இருந்துட்டு அரசருக்கு யார் வெடிகுண்டு வச்சா அப்படிங்கிறத கொஞ்சம் கூட விசாரிக்காம இந்த கிம் பரம்பரைக்கு அதோட படைக்கும் நீங்க ஆதரவா இருந்ததுனால உங்களையும் இந்த பதவியை விட்டு நான் தூக்குறேன், அதான் உங்களுக்கு வயசாயிடுச்சுல, இனிமே நிம்மதியா உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாருங்க அப்படின்னு அரசர் பெரிய ராணியை ஒரு மிரட்ட மிரட்டி விட்டுறாரு. இப்ப அரசவை கூடலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வந்த பெரிய ராணி கிம்மை மீட் பண்ணி, உன்னோட முட்டாள்தனத்தினால நம்ம இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்கோம் பாத்தியா அப்படின்னு பெரிய ராணி கேட்கும்போது கிம் சொல்றாரு, நீங்க நினைக்கிற மாதிரி அரசரை கொல்ல நான் எந்த பிளானும் பண்ணல, இந்த அரசரை தனக்குத்தானே வெடிகுண்டு வச்சு நம்மளை பதவி விலக்க வைக்கிறதுக்காக பிளான் பண்ண மாதிரி தான் தெரியுது அப்படின்னு கிம் சொல்றாரு. இதே நேரத்துல சின்ன ராணி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவங்க கிட்ட தான் ஒரு ரகசிய புக் இருக்கு இல்லையா, அதை நேரா எடுத்துட்டு வந்து ஹீரோ ராணியோட ரூம்ல ஒளிச்சு வைக்கிறாங்க. ஏன்னா அது அவங்களோட பரம்பரை பத்தின ஒரு ரகசியம் தான், இதை வச்சு ஹீரோ ராணியை போட்டு கொடுத்து பதவி விட்டு விளக்க வச்சிடலாம் அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா இந்த பெரிய ராணி சின்ன ராணியை கவனிக்க அவங்களோட ஒரு ஸ்பையை வச்சிருப்பாங்க. அவங்க இந்த விஷயத்த பெரிய ராணி கிட்ட வந்து சொன்னதும் பெரிய ராணி அந்த புக்கை எடுத்து மறுபடியும் சின்ன ராணியோட ரூம்லயே ஒளிச்சு வைக்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பெரிய ராணி என்ன சொல்றாங்கன்னா, இந்த சி ஹீரோ ராணி கூட நமக்கு ஒரு விஷயமே கிடையாது, ஆனா இந்த சின்ன ராணி ஒரு விஷமா இருக்கா, முதல்ல அவளை தான் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு பெரிய ராணி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பெரிய ராணி பக்கத்துலயே எப்பவுமே ஒரு லேடி இருப்பாங்க. அவங்களுக்கு காதும் கேட்காது, வாய் பேசவும் முடியாது. அதனால எந்த விஷயம் பேசுறதா இருந்தாலும் அந்த லேடியை வச்சுக்கிட்டே தான் பெரிய ராணி எல்லா விஷயங்களையும் பேசுவாங்க. இப்போ அந்த பணிப்பெண் லேடி என்ன பண்றாங்கன்னா, அரண்மனையிலே ஒரு ரகசிய இடத்துக்கு வர்றாங்க. அங்க ஒரு செவுத்துல தண்ணியை தொட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா நியூஸையும் எழுதுறாங்க. அதை யாரோ ஒருத்தர் வந்து படிச்சுட்டு அந்த தண்ணியை ஊற்றி அழிச்சு விட்டுட்டு போயிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இது யாரு பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. இதே நேரத்துல இங்க ஹீரோ ராணி அரசர் இன்னும் உடம்பு சரியில்லையே நினைச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அப்ப அங்க பணிப்பெண்கள் ஓடி வந்து அரசர் சரியாயிட்டாரு, அவர் இப்ப அரசவைக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னதான் இங்க ஹீரோ ராணிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவன் மட்டும் சரக்கு அடிக்கிறது இல்லாம அங்க இருக்க பணிப்பெண்கள் எல்லாருக்கும் சரக்கு ஊத்தி கொடுத்துட்றான். அப்படியே போதையில போய் அமைதியா படுத்துடுறான். இப்போ அரசர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா, அந்த விருந்து நடந்தப்போ ராணி தான் எந்த டிஷ்ஷு என்ன பேர் அப்படிங்கிறத எழுதி கொடுத்துருப்பா. அதை இன்னைக்கு செக் பண்ணிட்டு இருக்கும்போது யதார்த்தமா டெய்லி நைட்டு ராணி லெட்டர் போடுவா இல்லையா, அதையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது இந்த ரெண்டு ஹேண்ட் ரைட்டிங்கும் ஒரே மாதிரி இருக்கு அப்படிங்கிறத அரசர் கவனிக்கிறாரு. அப்படின்னா அன்னைக்கு கிச்சன்ல அத்தனை பேருக்கும் சமைச்சது ராணியா அப்படின்னு அரசர் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போயிடுறாரு. கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். பாய்.